வணக்கம்ப்பா, உங்கள் பாட்டி பேசுகிறேன். இன்றைக்கி வந்து சிபிஎஸ்சி பத்தாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்புக்கு result வந்துச்சு. எங்கள் பேத்தி வந்து பத்தாவது படிக்குது, சிபிஎஸ்சியில் தான் படிக்குது. படித்தா மார்க் நல்ல மார்க் வாங்கியிருப்பா, எங்களுக்கு திருப்தியாக இருக்குது. நானூற்றி எழுபது மார்க் வாங்கிருச்சு. இருந்தாலும் இப்போ படிக்கிற சிபிஎஸ்சியில் படிக்கிற பிள்ளைங்க இந்த இங்கிலீஷ் மீடியம் இங்கிலீஷ் மீடியம்னு இங்கிலீஷை தான் படிக்கிறாங்க ஒழிய தமிழ் தெரிய மாட்டேங்குது. நான் என் பேத்திக்கு சொல்லி கொடுத்து அவள் வந்து தொண்ணூற்றி ஒம்பது மார்க் வாங்கிட்டா, நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒம்பது மார்க். நாங்கள்லாம் அந்த காலத்தில் தமிழில் தான் படித்தோம். இப்போ தமிழே இல்லைன்னாக்குறாங்க. எனக்கு தமிழ் நல்லா சொல்லித்தர தெரியும் சொல்லவும் அவள் என் பேத்தியும் பிரியமாக என்கிட்ட படித்தா. படித்து ப பரீட்சைக்கு போயிட்டு வந்தோடனே சொன்னான், ஒரே ஒரு மார்க் மட்டும் வராது, நான் கரெக்டாக அது எல்லாம் எழுதிட்டேன், ஆனால் அந்த ஒன்று மட்டும் ஏதோ எனக்கு வெளியே வந்த பிறகு நான் வந்து உள்ளே கொஞ்சம் அது கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு, அதனால் ஒன்று போகும் அப்படின்னா சொன்ன மாதிரியே கரெக்டாக தொண்ணூற்றொம்பது வாங்கினாப்பா. அதே மாதிரி வீட்டில் சின்ன வயசுக்காரவங்க வேலை வெட்டி அப்படின்னு போயிடுவாங்க அம்மா அப்பா அம்மார்கள்லாம். வீட்டில் இருக்க தாத்தா பாட்டி நம்ம அந்த காலத்தில் தமிழில் படித்ததுனால பிள்ளைகளுக்கு வந்து பேரன் பேத்திக்கு வந்து தமிழை சொல்லி கொடுத்து நம்ம தாய்மொழி தமிழை வந்து வளமாக்கணும். போ இப்போ பஸ்ஸில் கூட தமிழில் எழுதியிருந்தால் தெரிய மாட்டேங்குது சில பேர்த்துக்கு. தமிழே சே இல்லாமல் இந்த இந்தியெல்லாம் எடுத்துக்கிறாங்க. அப்படியெல்லாம் இல்லாமல் என் பேத்தியை நாங்கள் தமிழவே எடுக்க வச்சு நான் நல்லா சொல்லி கொடுத்து மார்க் பார்த்த உடனே என் பேத்தி வந்து என் காலில் விழுந்து என்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறா, என்னை முத்தம் வைக்கிறா. பாட்டி நீங்கள் இல்லாட்டி என்னால் முடியவே முடியாது, நீங்கள் ஏன் எல்லாமே படிச்சிருந்தா எனக்கு சொல்லிக் கொடுக்கலாமே, நீங்கள் எனக்கு தமிழ் தானப்பா தெரியும் அப்படின்னு சொன்னேன். இதே மாதிரி என் பேரன் அவன் காலேஜெல்லாம் முடிச்சிட்டான், அவனுக்கு இதே மாதிரி நான் தான் தமிழ் சொல்லிக் கொடுத்தேன். அவன் தொண்ணூற்றி அஞ்சு தான்ப்பா வாங்கினேன், நூற்றுக்கு தமிழில் தொண்ணூத்தஞ்சு வாங்கினேன். பேத்தி பொம்பளை பிள்ளை இல்லையா, அது கொஞ்சம் நல்லா திவ்யமாக படித்து நூற்றுக்கு நூறு வாங்க வேண்டியது ஒன்று போயிடுச்சேன்னு கவலைப்படுது. வீட்டில் இருக்க பாட்டி தாத்தா கண்டிப்பாக பேரன் பேத்தியை பார்த்துக்கோங்க. ஏன்னா அவங்க அம்மா அப்பாலாம் சொல்ல முடியாது, எல்லாம் அதாவது பிஸியாக அலையுதுங்க. பாட்டி தாத்தா பொறுமையாக இருந்து நம்ம நம்மளால் முடிஞ்சது பேரன் பேத்திகளுக்கு இந்த தமிழை விட்டு கொடுக்காம சாதாரண தமிழ் மீடியம் அந்த காலத்தில் நம்ம படித்தது எப்படி படித்தோமோ அதே மாதிரி நம்ம பிள்ளைய வரணும். இங்கிலீஷ் படிச்சுட்டு போகுதுங்க, ஹிந்தி என்னன்னாலும் படிச்சுட்டு போகுதுங்க, ஆனால் தமிழை மட்டும் விட்டு கொடுக்காது. இது உங்கள் பொறுப்பு, வயசானவங்க வீட்டில் இருக்க பாட்டி தாத்தாவோட பொறுப்பு. அடுத்து இன்னொரு பேரை இப்போ எட்டாவது ஓப்பறேன், அவன் இப்போ இருந்தே என்னை அவளை மட்டும் படிக்க வச்சு என்ன எனக்கும் சொல்லிக் கொடுங்கன்னு இருக்கேன். கரெக்டாக எல்லாத்துக்கும் சொல்லிக் கொடுப்பேப்பா, இப்போ இருந்தே சொல்லிக் கொடுக்குறேன்னு சொல்லி அவனை ஆரம்பிச்சுட்டேன். அவனும் நல்லா மார்க் வாங்குவான். நான் அவனுக்கும் நான் இப்போ முடித்த உடனே உங்களுக்கு நல்லா அந்த வீடியோ போட்டு காட்டுறேன். எல்லாரும் பாட்டி தாத்தா இந்த தமிழை விட்டுறாமல் தமிழை வந்து நல்லபடியாக பிள்ளைய புலமை வர அளவுக்கு செய்யுங்க. கடைசியில் எல்லோரும் இந்த மார்க்கை பார்த்துட்டு நீ தமிழில் கூட எடுத்துக்க, தமிழ் புலமையா நீ போ அப்படி இப்படிலாம் சொல்கிறாங்க. இருந்தாலும் அந்த பொண்ணு இஷ்டப்படி போட்டோம். இப்போ வந்து லெவன்த்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் சேரணுங்கிறா, அவள் இஷ்டம், நம்ம ஒன்றும் சொல்கிறாப்புல இல்லை. ஆனால் தமிழ் ரொம்ப பிரியமாக படிக்கிறா. அதனால் பாட்டி தாத்தா எல்லோரும் ஒவ்வொரு குடும்பத்துலேயும் அவங்க தான் சிரத்தை எடுத்து தமிழை படிக்க வைக்கணும். நம்ம தாய்மொழியை விட்டு கொடுத்துடக்கூடாது. வாழ்க வளமுடன்.